அண்மை செய்தி. அதிமுக எடப்பாடி பழனிசாமி குறித்து டிடிவி தினகரன் அவதூறு பரப்புகிறார் என அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கண்டனம் தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முக்கிய ஆவணங்களை எடப்பாடி பழனிசாமி தரப்பு கோடநாட்டில் தேடியதாக டிடிவி கூறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அரசு மக்கள் விரோத அரசாக இருப்பதை இந்த நாடு நன்கறியும். இது பற்றியெல்லாம் எதுவும் பேசாமல் தினந்தோறும் தினந்தோறும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்தி, பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது நமக்கு மட்டுமல்ல, நாட்டு மக்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. 10 ஆண்டு காலம் அம்மா அவர்களால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அடிப்படை உறுப்பினரிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டு அம்மாவின் முகத்திலேயே முழிக்கக்கூடாது என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே அவர் வர முடியாமல் புதுச்சேரி உள்ளிட்ட அவருடைய தோட்ட வீடுகளில் தங்கிக் கொண்டு காலத்தை 10 ஆண்டு காலம் அவர் கழித்துக் கொண்டிருந்தாரே, அந்த நடவடிக்கைக்கு என்ன காரணம்? அம்மா அவர்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதிலே 1000 அர்த்தங்கள் இருக்கும். அம்மா ஒருவர் தேர்ந்தெடுத்தால் அதிலே 1000 காரணங்கள் இருக்கும். அம்மா அவர்கள் ஒருத்தரை ஒதுக்கி வைக்கிறார் என்று சொன்னால் ஆண்டவனே அவரை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலைதான் தமிழகத்திலே நாம் பார்த்து வந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட 10 ஆண்டு காலம் அடிப்படை உறுப்பினரிலிருந்து அம்மா அவர்களால் நீக்கி வைக்கப்பட்ட டிடிவி தினகரன் அண்ணன் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் தொண்டர்களை பற்றியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற வெற்றி பாதையிலே அழைத்து சென்று கொண்டிருக்கிற கழக நிரந்தர பொதுச் செயலாளர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்து வருகிற புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்களை பற்றியும் அவதூறு பரப்புவது மட்டுமே தன்னுடைய கடமையாக கொண்டிருக்கும் டிடிவி தினகரன் அவர்களோடு இருந்த செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், முன்னாள் அமைச்சர் வாத்து நடராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், இங்கே மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் மாரியப்பன் கென்னடி, அங்கே ராமநாதபுரத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளராக அண்ணன் மரியாதைக்குரிய மண்டப முனியசாமி, இங்கே சிவகங்கையில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் உமாதேவன், இங்கே இருக்கக்கூடிய மகேந்திரன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இவர்கள் இதெல்லாம் ஏன் உங்களை விட்டு விலகி வந்து விட்டார்கள்? அதற்கு ஏதேனும் ஒரு நாள் நேரத்தை ஒதுக்கி அதை பற்றி சிந்தித்தது உண்டா? செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ்ச்செல்வன், பழனியப்பன் போன்றவர்கள் எல்லாம் திமுகவுக்கு நீங்க வழி அனுப்பி வைக்கிற போது நீங்கள் ஏன் கவலைப்படவில்லை? ஏன் அது பற்றி சிந்திக்கவில்லை? உங்களை நம்பி 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு இன்றைக்கு அரசியல் ஆதரவற்றவர்களாக, அரசியல் அனாதைகளாக அடையாளம் இழந்து நிற்கிறார்களே, அதை பற்றி ஏதேனும் உங்கள் நீங்கள் சிந்தித்தது உண்டா? உங்களை நம்பியே வாழ்க்கை அர்ப்பணித்தாரே சென்னையிலே வெற்றிவேல் அவர்கள், இங்கே மேலூர் தொகுதியிலே அருமை அண்ணன் மேலூர் சாமி அவர்கள், இரண்டு பேர்களும் இந்த மண்ணை விட்டு மறைந்து விட்டார்களே, அவர் தியாகத்தை பற்றி என்றைக்காவது நீங்கள் சிந்தித்தது உண்டா? அதற்காக நேரம் ஒதுக்கியது உண்டா? அது பற்றி தொண்டரிடத்தில் பேசியதாவது உண்டா? அவருடைய தியாகத்தை பற்றி நீங்கள் சொன்னது உண்டா? இன்றைக்கு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் வாரிசை போல டிடிவி தினகரன் அவர்கள் மாண்புமிகு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு கட்சியையும் ஆட்சியையும் அபகரிக்க அவர் திட்டம் தீட்டினார். இதுதான் உண்மை. அவருடைய டிடிவி தினகரன் அவருடைய பருப்பு எடப்பாடியாரிடத்தில் வேகவில்லை. இதுதான் உண்மை. அதனால் தான் இன்றைக்கு இன்னும் ரொம்ப கொச்சியா சொல்ற, ஆட்டைய போட பார்த்தாரு கட்சிய, அது முடியல அவரால். அந்த விரக்தியின் வெளிப்பாடாக, அந்த வேதனையின் வெளிப்பாடாக, அந்த இயலாமையின் வெளிப்பாடாக இன்றைக்கு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். தமிழகத்தில்.
டிடிவி தினகரன் அதிமுகவை கைப்பற்ற நினைத்தார், அது முடியாததால் அவதூறு பரப்புகிறார் என ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. மேலும் உங்களை நம்பி வந்தவர்களை திமுகவுக்கு வழி அனுப்பி வைத்தீர்களே, அவர்களை பற்றி என்றேனும் சிந்தித்தது உண்டா என்றும் பல்வேறு கேள்விகளும் எழுப்பி டிடிவி தினகரனுடைய கூற்றுக்கு கண்டனம் தெரிவித்த அண்மை செய்தியை பார்த்தோம்.